அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஏழு கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜோ ஜோதிடத்தில் எதையாவது ஒரு குறை இருக்குது, நீங்கள் அதை முழுமையாக நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு பலன் சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உகந்த நாள். உங்களுடைய திறமைகளை எளிதாக வெளிப்படுத்துவீர்கள். இன்றைய தினத்தில் முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மகிழ்ச்சியாக செய்வீர்கள். சக பணியாளர்களிடத்தில் நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் உங்களது துணையும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி நன்றாக உள்ளது. போதுமான செழிப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய தைரிய உணர்வு உங்களை நல்ல ஆரோக்கியத்திற்கு வழிகாட்டும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இழப்புகள் ஏற்பட உங்களுக்கு இழப்புகள் ஏற்படலாம். எனவே பெரிய அளவில் சிந்திப்பதோ அல்லது பெரிய முடிவுகளை எடுப்பதோ கூடாது. பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று நேர்மறையான எண்ணத்துடனும் நீங்கள் எந்த விஷயத்திலும் அமைதியாகவும் இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் உணர்ச்சிகரமாக செயல்படுவீர்கள். திருமணம் பற்றிய முடிவெடுப்பதற்கு இது உகந்த நாள் அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம். என்றாலும் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். கால்களில் அழுத்தமும் வலியும் காணப்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று முடக்கமாக காணப்படலாம். உங்களுடைய செயல்களை புத்திசாலித்தனத்துடன் செய்ய வேண்டும். இன்று நீங்கள் தவறு செய்ய வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமாக பயணம் மேற்கொள்ளலாம். இன்று பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களுடைய காதலை நகைச்சுவை உணர்வோடு வெளிப்படுத்துவீர்கள். இது உங்களது துணையுடன் நல்லுறவை வளர்க்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். ஆனால் உங்களுடைய தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்வீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எந்த ஒரு செயலையும் கவனமாக செய்ய வேண்டும். இன்று லாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை சக இன்று சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்வீர்கள். உங்களுடைய தீர்மானமான முயற்சி மூலமாக உங்களுக்கு அடுத்த நிலைக்கான பதவி உயர்வு காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். திருமணம் செய்து கொள்வதற்கான திட்டங்களை வகுப்பதற்கு உகந்த நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பண வரவு காணப்படும். வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மன அழுத்தங்கள் இருக்காது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமாக செயலாற்ற நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். பாதுகாப்பற்றவராக உணர்வீர்கள். இந்த உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் எதிர்பாலின சக பணியாளர்களுடன் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது முக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரை மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமையப்போகிறது. புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீராக இருக்கும். வரவும் செலவும் கா கலந்தே காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். நீங்கள் மன மன அழுத்தத்திற்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிப்பீர்கள். உங்களுடைய தனித்தன்மையை வெளிக்கொணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை அர்ப்பணிப்புடனும் முழு முயற்சியுடனும் பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாளில் திருப்திகரமாக நீங்கள் உணர்வீர்கள். மகிழ்ச்சியான தருணங்களை துணையிடத்தில் பகிர்ந்து கொண்டு மகிழ்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீரானதாக இருக்கும். குடும்பத்திற்காக பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திடமாகவும் வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, சில தடைகளை நீங்கள் சந்தித்த பிறகு இன்றைய தினத்தை நீங்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீர்கள். இன்றைய தினத்தை சரியான முறையில் பயன்படுத்த வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை செயல்படுத்த மிகவும் கடினமாக இருக்கலாம். பணிகளை முடிக்க மிகுந்த தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சூடான சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது துணையுடனான புரிந்துணர்வில் ஏற்பட்ட குறைபாடுகளின் காரணமாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுக்கு இது வருத்தத்தை உண்டாக்கலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் தொடர் முயற்சிகள் காணப்படலாம். உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு இட்ட பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். ஆசைகள் கூட எளிதில் நிறைவேறும். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் கனியும் நாளாக அமைகிறது. துணையுடன் உங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக அளவில் பணம் காணப்படும். சேமிப்பை அதிகரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நாள் முழுவதும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். முழு திடத்துடன் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை அடைய போராட வேண்டியிருக்கும். பொறுமையும் அமைதியும் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் சற்று பின்தங்கி இருப்பீர்கள். இதனால் உங்கள் மேல் அதிகாரியிடத்தில் நற்பெயர் பெறு பெற வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களில் மிகுந்த பலன்கள் உங்களுக்கு காணப்படுகிறது. இன்று காதல் விவகாரங்களை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையை சமாளிக்க சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. தோல் எரிச்சலால் நீங்கள் அவதியுற நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ள நினைப்பீர்கள். உங்களுடைய இல்லத்தில் அமைதியை நிலைநாட்ட அல்லது அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிவோர் செய்த தவறுக்கு நீங்கள் வருந்த நேரிடலாம். மேற்கொண்டு உங்களுடைய உங்கள் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலர்களுக்குள் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இது நீங்கள் தகவல் பரிமாற்றத்தில் செய்யக்கூடிய சிக்கல் காரணமாக ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று லாபகரமானதாக இல்லை. வரவை விட செலவு அதிகமாக காணப்படுகிறது. பணப்பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய பதட்டத்தின் காரணமாக தலைவலி உண்டாவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உறுதியான முயற்சியின் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று வெற்றியை சந்திப்பீர்கள். முயற்சிகளின் மூலமாக பல சாதனைகளை செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் அற்புதமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக உள்ளது. குடும்ப விசேஷங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கும். நீங்கள் இன்று சௌகரியமாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பான பலன்கள் கிடைப்பதற்கு சாதகமான நாள் அல்ல. தடைகள் நிறைந்து காணப்படலாம். குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இது மிகுந்த வருத்தத்தை உண்டாக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாள்வது அவ்வளவு எளிதாக இருக்காது. அதனால் உங்கள் சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். நேர்மறை எண்ணத்தோடு கவனமாக பணிகளை கையாளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது. இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றி கவலை காணப்படலாம். அதற்காக செலவுகளை மேற்கொள்வீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.